திமுக பரப்பிய கட்டுக்கதைகளாலேயே காமராஜர் வீழ்த்தப்பட்டார். திருச்சி சிவா சர்ச்சை பேச்சுக்கு ஜோதிமணி, திருச்சி வேலுசாமி பதிலடி. முன்னாள் முதல்வர் காமராஜரின் பிறந்த நாளான ஜூலை 15ஆம் தேதியன்று சென்னை பெரம்பூரில் நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய திமுக எம்பி திருச்சி சிவா, காமராஜர் தொடர்பாக கருணாநிதி தன்னிடம் பகிர்ந்தவை என சிலவற்றை பேசினார். காமராஜருக்கு ஏசி இல்லையெனில் உடம்பில் அலர்ஜி வந்துவிடும். அதற்காக அவர் தங்கும் அனைத்து பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி அமைக்க உத்தரவிட்டதாக கருணாநிதி தன்னிடம் பகிர்ந்ததாக திருச்சி சிவா பேசினார். காமராஜர் தன்னை எதிர்த்த போதிலும் அவரது உடல்நிலையை கருதி நான் உத்தரவிட்டேன் என கருணாநிதி கூறியதாக திருச்சி சிவா பேசியிருந்தார். அதேபோல காமராஜர் உயிர் பிரிவதற்கு முன்பாக கருணாநிதி கையை பிடித்துக் கொண்டு நீங்கள் தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்ற வேண்டும் என கருணாநிதியிடம் காமராஜர் சொன்னதாக இவர் கூறியுள்ளார். திருச்சி சிவாவின் இந்த பேச்சு தமிழக காங்கிரஸ் தலைவர்களிடையே அதிருப்தியையும் சலசலப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. திருச்சி சிவாவின் இந்த பேச்சுக்கு பதிலடி கொடுத்திருக்கும் காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் திருச்சி வேலுசாமி, டெல்லி விமான நிலையத்தில் பெண் எம்பியிடம் செருப்படி வாங்கிய நான்காம் தர மனிதரிடம் இதை தவிர வேறு எதையும் எதிர்பார்க்க முடியாது என காட்டமாக விமர்சித்தார். கரூர் எம்பி ஜோதிமணி வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், பெருந்தலைவர் காமராஜர் நேர்மைக்கும் நிர்வாகத் திறமைக்கும் மட்டுமல்ல எளிமைக்கும் பெயர் போனவர் என்பதை உலகறியும். தமிழ்நாட்டில் காமராஜர் கால்தடம் படியாத இடம் ஏதாவது இருக்கிறதா என்று ஆச்சரியமூட்டக்கூடிய அளவில் தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் பயணம் செய்தவர் பெருந்தலைவர் காமராஜர். இந்த மூலை முடுக்குகளிலெல்லாம் ஏசி அறைகளும் 5 நட்சத்திர விடுதிகளும் இல்லை. ஒரு முதலமைச்சராக அரசினர் விடுதியில் தங்கி வெப்பம் அதிகமாக இருந்தால் மரத்தடியில் கட்டிலை போட்டு உறங்கியவர் காமராஜர். தனக்கு காவலாக நின்றவர்களை கூட உறங்க சொல்லிவிட்டு தனித்தே உறங்கி பழக்கப்பட்ட எளிமையானவர். அவர் ஏசி அறை இல்லாமல் உறங்க மாட்டார் என்று சகோதரர் திருச்சி சிவா அவர்கள் சொல்வது உண்மைக்கு முற்றிலும் புறம்பானது. எமது தலைவர் காமராஜருக்கு எதிராக கடந்த காலத்தில் அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு பரப்பப்பட்ட கட்டுக்கதைகளின் தொடர்ச்சியாகவே இதை பார்க்க வேண்டியுள்ளது. காமராஜர் வாழ்ந்த வீட்டிற்கு காங்கிரஸ் கட்சி வாடகை கொடுத்து வந்தது. அது அவரது சொந்த மாளிகை என்பது போன்ற திமுக பரப்பிய கட்டுக்கதைகளாலேயே காமராஜர் என்ற இந்த மண்ணின் மாபெரும் ஆளுமை தேர்தல் களத்தில் வீழ்த்தப்பட்டார் என்பது. காமராஜருக்கு எதிராக பரப்பப்படுகிற கட்டுக்கதைகளுக்கு சரியான பதிலடி கொடுக்காமல் இருந்தால் காமராஜர் ஆன்மா நம்மை மன்னிக்காது. அவரின் பெயராலேயே காங்கிரஸ் கட்சி தமிழ் மண்ணில் இன்றளவும் அரசியல் களத்தில் நிற்கிறது என்பதை ஒவ்வொரு காங்கிரஸ் தொண்டரும் நினைவில் கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் தலைவர்களின் பதிலடியை அடுத்து திருச்சி சிவா வெளியிட்டுள்ள அறிக்கையில், காமராஜர் மீது மதிப்பு கொண்டுள்ளேன், இதை விவாதப் பொருளாக ஆக்க வேண்டாம் என கூறியுள்ளார்.